அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற திருஸ்தலம் அருள்மிகு மணக்கடவு அம்மன் திருக்கோயில். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா, அழகிய டாப் ஸ்லிப் மலையின் அடிவார பகுதியில் செக் போஸ்ட்டுக்கு அருகிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் இயற்கையோட அமைதியான சூழலில் இனிமையான அனுபவத்தை தருது. இந்த கோயிலுக்கு வர்றவங்க பேருந்துகள் மூலமாக அல்லது 4 சக்கர வாகனங்கள் மூலமாக தான் வர முடியும். ஏன்னா வனப்பகுதிங்கிறனால இரு சக்கர வாகனங்களுக்கு அனுமதி கிடையாது. பேருந்துகள் இந்த கோயிலுக்கு முன்னாடியே நின்று செல்கின்றன. இங்கு குடியிருக்கும் மணக்கடவு அம்மன் நமது மன கஷ்டங்களை நீக்கி அபயம் அளித்து நம்ம காத்து நமக்கு நன்மைகளை உண்டாக்கி தருவதாக அங்கே இருக்கும் மக்கள் கூறுகின்றனர். இங்கே இருக்கும் அம்மன் தன்னை நம்பி வரும் பக்தர்களை தம் பிள்ளைகள் போலவே எண்ணி அருளை அள்ளி வழங்குறாங்க. திருமணம் வரம் வேண்டி மற்றும் குழந்தை பேறு வரம் வேண்டுபவர்கள் இந்த கோயிலில் இருக்க மரத்தில் வளையல், தொட்டில், மஞ்சள் கயிறு போன்றவற்றை வாங்கி கட்டி வேண்டிக் கொள்ளும் பொழுது வெகு விரைவில் காரியம் கை கூடுறதா அங்கே இருக்க மக்கள் நமக்கு தெரிவித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை போன்ற தினங்களில் நடக்கிற சிறப்பு பூஜையில் கலந்துக்கிட்டு அம்மன் அருளை பெற எங்கள் அப்பா முருகன் அருள் கொண்டு வாழ்த்துறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Views of VEDHAV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போன்று உங்களுக்கு தெரிந்த கோயில்களோட தகவல்களை வெளிக்கொண்டு வர நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.